சிலுவை திருமொழிகள் நான்காம் திருவசனம். கைவிடப்படல். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? அருள்நாதர் காலையில் ஒன்பது மணிக்கு சிலுவையில் அறையப்பட்டார். ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை சூரியன் அதிகமாய் பிரகாசித்தது. இவ்வேளையில்தான் இயேசுநாதர் முதல் மூன்று வசனங்களையும் சிலுவையிலிருந்து மொழிந்தார். திடீரென்று பனிரெண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை இருள் சூழ்ந்தது. இவ்விருள் இயேசுவின் முகத்தை பிறர் காணாதவாறு மறைத்தது. அங்கு நின்றவர்கள் அனைவரும் திகைத்தனர். இந்த இருள் ஏன் உண்டாயிற்று? நடுப்பகலில் இவ்விருள் ஏற்பட காரணம் என்ன? சிருஷ்டிகர் சிலுவையில் வேதனையின் உச்ச நிலையை அடைந்த போது சிருஷ்டிகளால் அதனை பொறுத்து கொள்ள முடியவில்லை. காற்றையும் கடலையும் அதட்டி அமைதிப்படுத்தியவர் படும் வேதனையை சிருஷ்டிகளால் சகித்திட முடியவில்லை. இது நடைபெறும் காரியமா என்ற சந்தேகத்தை அநேகர் எழுப்புவதுண்டு. தேவன் இஸ்ரவேலரை வழிநடத்திய போது அவர்களுக்கு பகலில் மேகஸ்தம்பமாகவும் இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் நின்று வழிநடத்தியதை நாம் அறிவோமே. அப்படியானால் இக்காரிருள் ஏற்பட்டதில் என்ன வியப்பு உள்ளது? கன்னியாகுமரி மாவட்டம் பல ஆண்டுகளுக்கு முன்னால் திருவிதாங்கூர் ராஜ்யத்தின் ஒரு பாகமாய் இருந்தது. திருவிதாங்கூரை மன்னர்கள் பரம்பரை பரம்பரையாக ஆண்டனர். அப்போது நீதியுள்ள ராஜாக்கள் கன்னியாகுமரிக்கு விஜயம் செய்யும் நாள்களில் மழை பெய்வதுண்டாம். அறிவுள்ள பல பெரியோர்கள் இதனை சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆம், ஒரு சாதாரண நாட்டின் அரசன் கன்னியாகுமரிக்கு விஜயம் செய்யும் போது மழை பெய்யுமானால், சர்வலோக அரசன் சிலுவையில் தொங்கும் போது காரிருள் சூழ்ந்து கொண்டது நடந்திட முடியாததல்லவே. தமிழ்நாட்டு பத்தினி பெண்டீர் பெய் என்றால் மழை பெய்தது என்று Tamil நூல்களில் படிக்கிறோமே. ஒரு பெண்ணின் சொல்லுக்கு இயற்கை செவிசாய்க்குமானால் அகில லோக தேவன் சிலுவையில் தொங்கிய போது நடுப்பகலில் இருள் சூழ்ந்தது வியப்பல்லவே. அவ்விருள் மூன்று மணி நேரத்திற்கு பின் விலகியதுதான் வியப்பு. மனுமக்கள் மீது தேவன் தயவுள்ளவராயிருக்கிறார் என்பதைத்தான் மீண்டும் தோன்றிய வெளிச்சம் நமக்கு எடுத்துரைக்கிறது. கொல்கொதாவில் இருள் சூழ்ந்ததும் அனைவரும் கலங்கினர். கிண்டலும் கேலியும் பேசியவர்களின் வாய்கள் அடைப்பட்டன. தூஷித்தவர்கள் திகைத்தனர். என்ன சம்பவிக்குமோ என்றவாறு அசைவற்று ஸ்தம்பித்து போயினர். இம்மூன்று மணி நேரமும் நடந்ததென்ன? இம்மூன்று மணி நேரமும் பெரியதோர் போராட்டம் நடந்தது. பரிசுத்த இயேசுவின் மீது உலகத்தவரின் பாவம் சுமத்தப்பட்டது. தேவன் பாவத்தை பாராத சுத்தர். பாவம் இயேசுவின் மீது சுமத்தப்பட்ட நேரத்தில் தேவனுக்கும் பாவமாக்கப்பட்ட இயேசுவுக்கும் உள்ள உறவு சிறிது நேரம் முறிக்கப்பட்டது. இதுதான் இயேசு அடைந்த வேதனைகளில் மிக கொடியது. அவ்வேளை இயேசு கைவிடப்பட்டார். பாவம் அவர் மீது சுமத்தப்பட்டதால் பாவிகள் மேல் வரவேண்டிய தெய்வ கோபம் இயேசுவின் மேல் வந்தது. நாம் தண்டிக்கப்படுவதற்கு பதிலாக அவர் தண்டிக்கப்பட்டார் என்று சிலர் கூறுவதுண்டு. இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று பிதா கொடுக்கும் பாத்திரத்தை ஏற்றுக்கொண்டார். அந்த பாத்திரத்தில் இப்போது அவர் பானம் பண்ணினார். இதற்காகவே கெத்செமனேயில் அவர் வியாகுலப்பட்டு ஜெபித்தார். அந்த பாத்திரத்தில் இப்போது பானம் பண்ணி தேவ சித்தத்தை நிறைவேற்றினார். கல்வாரியின் இருள் பாவத்தின் மேலுள்ள தேவனின் நியாய தீர்ப்பை அளித்தது. இவ்வித இருள் புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ள பயங்கரமான பற்கடிப்பும் அழுகையும் நிரம்பிய புறம்பான இருளின் அடையாளமே தவிர வேறல்ல என்று ஸ்பர்ஜன் கூறுகிறார். எகிப்தில் பாவத்தினால் காரிருள் உண்டாயிற்று. தேவனை விட்டு தூரமாய் செல்லுவோன் அடைவது காரிருள். பாவமாக்கப்பட்ட இயேசு இப்போது பாவத்தினால் ஏற்படும் பலனால் பிதாவின் சமூகத்தை காண முடியாது தவிக்கிறார். பிதா தமது முகத்தை மறைத்து கொண்டார். பாவத்திற்கு பரிகாரம் சிலுவையில் நிறைவேற்றப்பட்டது. இயேசு சாத்தானின் தலையை நசுக்கினார், வெற்றி பெற்றார். இருள் அகல ஆரம்பித்தது, வெளிச்சம் ஏற்பட்டது. அப்போதுதான் என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கூறினார். இயேசுநாதர் எல்லா சந்தர்ப்பங்களிலும் தேவனை பிதா என்று அழைத்தார். ஆனால் இவ்வேளையில் மாத்திரம் என் தேவனே, என் தேவனே என்று அழைக்க காரணம் என்ன? என் தேவனே என்று இயேசு அழைத்ததால் அவர் தேவனல்ல என்று கூறுகிற சிலர் உள்ளனர். அப்படிப்பட்டவர்களுக்கு எவ்வித பதிலை கூறினாலும் திருப்தி அடைய மாட்டார்கள். ஆனால் அவர்கள் மீது நாம் கோபம் கொள்ள வேண்டியதில்லை. அவர்கள் இதனை புரிந்து கொள்ள தேவனிடம் நாம் பிரார்த்திப்பதுதான் சாலச் சிறந்தது. என் தேவனே, என் தேவனே என்று இயேசு கூறியதால் அவரை சந்தேகிக்கிறேன் என்று கூறுகிறவன் இயேசுவை பற்றிய எல்லா காரியங்களிலும் சந்தேகிக்கிறவனாகத்தான் இருப்பான். அவர் பிதாவே என்று கூறியதிலும் சந்தேகம் கொள்வான், மன்னியும் என்று கூறியதிலும் சந்தேகப்படுவான். மற்றும் அவர் ஸ்திரீயே என்றது, கள்ளனுக்கு பரதீசில் இடம் கொடுத்தது, முடிந்தது என்றது, தாகமாயிருக்கிறேன் என்றது ஆகிய அனைத்திலும் அவன் சந்தேக புள்ளியாகவே தான் இருப்பான். அவன் சந்தேகத்திலேயே நிலைத்திருக்கட்டும், அதற்காக வருந்த வேண்டாம். பிதாவே என்றழைத்த இயேசுவுக்கு தேவனே என்றழைக்கவும் உரிமையுண்டு, இதில் சந்தேகமில்லை. எல்லா இடங்களிலும் பிதாவே என்றழைத்தவர் இங்கு மட்டும் என் தேவனே என்று கூற காரணம் என்ன என்று கேட்டால், அவர் இங்கும் பிதா என்றுதான் அழைக்க வேண்டும் என்று கூறிட நாம் யார்? நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றினை குறிப்பிடுகிறேன். நண்பர் ஒருவர் மேல்நிலைப்பள்ளி ஒன்றில் பணியாற்றினார். அவரது மகன் அவரது வகுப்பில் படித்தான். அவர் வகுப்பறைக்கு வந்ததும் மற்ற பிள்ளைகளைப் போல் எழுந்து நின்று குட் மார்னிங் சார் என்று கூறுவான். எழுதிய பாடங்களை அவரிடம் காட்ட செல்லும்போது மற்றவர்களைப் போலவே பயந்து நடுங்கி நிற்பான். ஒரு நாள் வீட்டுப் பாடம் எழுதி கொண்டு வரவில்லை.
ஏனடா எழுதி கொண்டு வரவில்லை என்று சற்று கோபத்துடன் ஆசிரியர் எழுந்தார். சார், மறந்துவிட்டேன், மன்னியுங்கள் என்று பயந்து கொண்டே கூறினான். அந்த ஆசிரியர் அவனுக்கு யார்? தந்தை அல்லவா? எப்போதும் அப்பா அப்பா என்று அன்பொழுக அழைக்கும் அவன் வீட்டில் அவர் ஓய்வாக நாற்காலியில் உட்கார்ந்திருக்கும் போது அப்பா என்று கூறிக்கொண்டு அவரது கழுத்தை கட்டி கொண்டு தொங்குகிற அவன், அவர் மடியில் உட்கார்ந்து விளையாடுகிறவன், சார் மறந்துவிட்டேன், மன்னிக்க வேண்டும் என்று கூறியதால் தந்தை மகன் உறவு இல்லாமலே போய்விட்டதா? அவன் கூறியது தவறா? இது போலத்தான் இயேசு மீது சுமத்தப்பட்ட பாவத்தின் ஆக்கினியை இயேசு அடைந்தபோது என் தேவனே, என் தேவனே என்றார். அவர் பாவமாக்கப்பட்ட போது தேவன் அவர் மீது குமாரன் என்றும் பாராமல் நீதியை செய்ய வேண்டியதாயிற்று. பாவத்தின் பலனை அவர் அடைய வேண்டியதாயிற்று. அப்போது இயேசு குமாரனாக அல்ல, பாவம் சுமப்பவராக சத்தமிட்டார். இது முற்றிலும் சரிதானே? என் தேவனே என்று கூப்பிட்டதானது அதிக மதிப்புடைய ஒரு நிலைமையை வெளிப்படுத்துகிறது. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாக அனுப்பினார். ரோமர் எட்டு மூணு. நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். இந்த பலி ஆடு தேவனே என்று கூப்பிட்டது முற்றிலும் சரிதான். இந்த பலிப்பொருள் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேளையில்தான் இயேசுநாதரின் கைவிடப்பட்ட வேளை. கைவிடப்பட்ட போது அவர் என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கூறவில்லை. கைவிடப்பட்ட வேளை முடிந்து பலிப்பொருள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு முடிந்து மீண்டும் தொடர்பு ஏற்பட்ட போது ஏனையா என்னை கைவிட்டீர் என்று கேட்பதாய் உள்ளது. ஏன் என்னை கைவிட்டீர் என்று கேள்வியை எழுப்பி பதிலை இயேசுநாதர் எதிர்பார்க்கவில்லை. ஆம், இயேசுநாதர் என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்ற குரலும் பாவமறியாத இயேசு பாவமாக்கப்பட்டதினால் பிதாவினால் கைவிடப்பட்டார். உலகம் அவரை கைவிட்ட போது இயேசு பெரிதும் வேதனையடையவில்லை. பிதா அவரை கைவிடப்பட்ட போது அவர் அதிக வேதனையடைந்தார். எனவேதான் அவர் பாவியின் ஸ்தானத்திலிருந்து என் தேவனே என்று அழைத்தார். மேசியாவை குறித்த சங்கீதத்தின் நிறைவேறுதலை காட்ட அவர் என் தேவனே என்று அழைத்தார். சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒன்று. எபிரேயர் ஒன்று எட்டில் குமாரனை நோக்கி தேவனே, உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது என்று சொல்லப்பட்டிருப்பதால் பிதா குமாரனை தேவனே என்று அழைக்கிறார். திருத்துவத்தில் ஒருவரையொருவர் தேவனே என்று அழைக்கின்றனர். பிதா குமாரனை தேவனே என்பதும் குமாரன் பிதாவை தேவனே என்பதும் சகஜம்.
இனி கைவிடப்பட்ட நிலை பற்றி சற்று சிந்திப்போம். கைவிடப்பட்ட நிலை ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிக பரிதாபமான நிலையாகும். நமது வாழ்க்கையில் ஏற்படும் கைவிடப்பட்ட நிலைமையினை கருத்திற்கொண்டு ஆண்டவரின் கைவிடப்பட்ட நிலையை சிந்திப்பது நமக்கு அந்நிலையை புரிந்து கொள்ள உதவியாயிருக்கும். நமது ஆண்டவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யோவான் ஒன்று பதினொன்று. அவருடைய சகோதரர்களால் கைவிடப்பட்டார். சீடர்கள் கைவிட்டனர். இவ்வுலக அதிகாரிகள் அவருக்கு மரண தண்டனை அளித்து கைவிட்டனர். அநீதி நிறைந்த உலகம் அவரை கைவிட்டது. இப்போது பிதாவும் கைவிட்டார். எதற்காக இந்நிலை அடைந்தார்? நமக்காக அல்லவோ? நம் ஆண்டவர் இயேசு பிதாவினால் கைவிடப்பட்ட நிலையில் எவ்வளவாய் அங்கலாய்த்திருப்பார். இந்த அங்கலாய்ப்பு அவருக்கு ஏற்பட நாம் தானே காரணம். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அழைக்கும் நிலைக்கு இயேசுநாதரை உட்படுத்திய நாம் கண்ணீர் சிந்தி மனம் திரும்பிட வேண்டியது மிக மிக அவசியமன்றோ? என் தேவனே, என் தேவனே என்று நாமும் தேவனை நோக்கி கூப்பிடுவோமாக. அவர் கைவிடப்பட்டு நம்மை அணைத்து கொண்டுள்ளார். அவரது அணைப்பிற்குள் சிக்கிக் கொள்வோமாக. என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்?